ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையதள இதயங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்கு எப்படி இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா பதினேழு நாலு அன்றைக்கி வந்து ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். இருபத்தி மூணு நாள் அன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலையில் நீராடி அல்லது அதாவது கடல்லையோ அல்லது நதியிலேயோ அருவிலேயோ நீராடி இறைவனை வழிபாடு பண்ணுறது சிறப்பை தரும். இருபத்தெட்டு நாள் அன்னைக்கு வராக ஜெயந்தி. அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். சரி, எப்படி இருக்க போகுது மிதுன ராசிக்கு அப்படின்னாக்கா ராசிநாதனான புதன் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். சமுதாய அந்தஸ்து கிடைக்கும். முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். மாமன் வழி உறவினர்களாக அவங்களால நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, இடம், சொத்து இது சம்மந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரியல் எஸ்டேட், பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா, இல்லது ப்ராசஸிங்கில் இருக்கிறீங்க ஒரு இடம் வாங்குறதுக்கு, அல்லது ப்ரோக்கரேஜ், கமிஷன்ஸு இந்த மாதிரியான எழுத்து, டாக்குமெண்டேஷன் இதில் எதுலையாவது வந்து ப்ராசஸிங்கில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் லாபகரமாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, விரையாதிபதி உச்சத்தில் இருக்கார். அப்போ சுப செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பண விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்காக செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். மனதில் எழக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக நிறைய செலவினங்களை செய்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கம்யூனிகேஷன் தொடர்பான எக்ஸ்பென்சிவ்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா மூணு நாலு அஞ்சு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.